ஏதோ அண்ணி பாவங்கள், அண்ணன் பாவங்கள், மாமனார் பாவங்கள், துபாய் பாவங்கள்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவுமே நல்லா தான் இருக்கும். அதுவும் ஒரு சமூகத்தில் இந்த இன்னைக்கு ஒரு மயக்கத்தம், ஒரு எதெல்லாம் மனுஷனுக்கு ஏக்கம் இருக்குது, இதெல்லாம் பார்த்து டேய் இதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, குழந்தை கல்யாணம் ஒரு நல்ல இது பண்ணியிருப்பாரு. கல்யாணம் ஆயிருக்கும், ஒருத்தரும் இன்னும் குழந்தை பிறக்கல, டேய் கல்யாணம் பண்ணால் கொஞ்சம் சும்மா விடுங்கடா, இன்னுமா குழந்தை பிறக்கல, இன்னுமா இதை வச்சு ஒரு காமெடி பண்ணியிருப்பாரு. அப்பா அந்த பொண்ணு பார்க்க போகிறப்ப அந்த வீட்டில் உள்ள பெரியவங்க பண்ணக்கூடிய ரவுஸு, இதை வச்சு இந்த பூமர்த்தனம், கிரிஞ்சுத்தனம் எல்லாத்தையும் அவர் அப்பப்போ இது பண்ணியிருப்பார். மேல்சாவணிசத்திலிருந்து இந்த கேஸ்டிசம் வரையும் எல்லாத்தையும் அவங்க நல்ல காமெடியாக பண்ணுறாங்க. இதற்கு முன்னாடியே மேட்ரிமணி பாவங்கள்னு ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதில் கேட்பாங்க, நாங்கள் எங்களுக்கு ஜாதி தடை இல்லை அப்படிங்குவாப்புல சுதாகர். உன்னை கோபி பரவாயில்லையே, ரொம்ப ஃபார்வர்டாக இருக்கீங்களே அப்படி பேசுவாப்புல. அப்புறம் நீங்கள் என்ன ஜாதின்னு அந்த ஜாதி சொன்னேன், வேணாங்க கல்யாணம் வேணாம். ஏன்? இல்லை நீங்கள் எங்களோட கீழ் ஜாதி அப்படிங்குவாப்புல. நீங்கள் தான் ஜாதி தடையில, நீங்கள் இல்லை எங்களை விட மேல் ஜாதியாக இருந்தால் நாங்கள் ஒத்துக்குவோம், ஆனால் கீழ் ஜாதினா வேணாங்க, ஜாதி தடையில்லைன்னு சொன்னது எங்களை விட மேல் ஜாதி அப்படின்னு. அப்போ இந்த கேஸ்டோட சைக்காலஜி எவ்வளோ ஒரு காம்ப்ளெக்ஸ் பிடிச்சதா இருக்குங்கிறதையும் ஒரு இதில் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஆணவ கொலை இதெல்லாம் நடந்த நேரத்தில் கோபி சுதாகரனுடைய இந்த பரிதாபங்கள், சொசைட்டி பரிதாபங்கள்னு பண்ணது செம்மையா கிளிக் ஆயிருக்கு.